நாற்பத்தாறாயிரம் கோயில் hrnce கையில் இருக்குமா. அதுல முப்பத்தைந்தாயிரம் கோவில்களில் ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே. ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழேன்னா மாதம் எழுநூத்தம்பது ரூபா. எழுநூத்தம்பது ரூபா மாசத்துக்குன்னா முப்பது, ஒரு நாளைக்கு இருபத்தேழு ரூபா. இருபத்தேழு ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன விளக்கேற்ற முடியுமா? பால் அபிஷேகம் பண்ண முடியுமா? என்ன பண்ண முடியும்? மாண்புமிகு சிவகங்கை உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள் கூறிய தகவலை நான் தவறு என்று சொன்னேன். ஆனால் உணவு இடைவேளையின் போது துறையில் போய் கேட்டேன். அவர் கூறியது சரிதான். அந்த கோவில் இப்பொழுது அங்கே இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கிறது. நான் இந்த அவையில் அந்த உறுப்பினருக்கும் இந்த அவையில் உள்ள அனைவருக்கும் கூறும் உறுதிமொழி என்னவென்றால், அந்த கோவில் அந்த இடத்தில் மீண்டும் கட்டப்படும். நாங்கம்மா அது ரெண்டாயிரத்தி மூணுலமா, நம்ம இருபத்தி நாலுல இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் கட்டலைங்க. பக்த மார்க்கண்டேயா டெம்பிள் திருவண்ணாமலைன்னு சர்ச் பண்ணா டைம்ஸ் ஆஃப் இந்தியால அது ஒரிஜினல் எங்க இருந்ததோ அந்த இடமும் அந்த கோ சாமி சிலையும் இருக்கிற ஓட நியூஸ் கிளிப்பிங் இருக்கு. இப்போ அந்த இதை வச்சு இடத்த கண்டுபிடிக்க முடியாதா? இந்து அறநிலைத்துறை அவர் போய் ஆர்டிஐல போட்டு அது எந்த இடம்னு கேட்கிறாரு. அவருடைய சர்வே நம்பர் கிடைக்குது. போய் ஈசி போட்டு பார்த்தால் அந்த இடத்தை தமிழக இரண்டாயிரத்தி எட்டில் அன்றைய திமுக அரசு, திரு கருணாநிதி தலைமையிலான அரசு, சமூக நலத்துறை கீழே இருக்கிற பெண்கள் நலத்துறைக்கு லீஸுக்கு முப்பது வருஷம் லீஸுக்கு குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க. மாதம் ஒரு லட்சம் ரூபாய், வருடம் ஒரு லட்சம், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த ஆறு ஏக்கரை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர்கள் அதை எடுத்து ஹாஸ்டலும் கட்டாம, வாட லீஸ் குத்தகையும் கொடுக்காம, இது மீட்கப்ப மீட்டப்ப நம்ம அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு சமூக விரோதிகள் அந்த இடத்தை ஆக்கிரமித்து, திரு அண்ணாமலை அவர்கள் மதுரையில திரு பொன்மாத்திரு முத்த முத்துராமலிங்க தேவர் நிகழ்ச்சியை பத்தி ஒன்று குறிச்சார். அது பெரிய இதாச்சு. கோவில் மாட வீதியில் நடந்த இது மதுரை பொன்விழா மா மாநாட்டில் வந்து ஞானசம்பந்தருக்கு பால் கொடுத்ததை கேலி பேசியும் இதையும் தப்பு தப்பா பேசினார். ஐ மீன் மனித நேயத்திற்கு விரோதமாக, தமிழ் நேயத்திற்கு விரோதமாக அண்ணாதுரை பேசினார். இதை கேள்விப்பட்ட திரு பொன்முத்துராமலிங்க தேவர் தான் பேசுவதற்கு முதல் நாளே வந்து இந்த இடத்தில் இப்படி பேசியது தவறு, இன்னொருவர் பேசினால் ரத்த ஆறு போ ஓடுன்ன உடனே அன்னைக்கு சாயந்தரமே அந்த இடத்திலிருந்து அந்த மீட்டிங் த தமுக்கம் மைதானத்துக்கு போயிடுச்சு. இயல்புடைய மூவர்னா திருவள்ளுவர் முதல் மூணு அதிகாரம் தெரியுமா உங்களுக்கு? திருக்குறள் தெரியுமா? முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, கடவுள்னா பிதா. ரெண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, மழையை போற்றுது. அவரை பொறுத்த வரைக்கும் அது பரிசுத்தாவி. மூணாவது நீத்தார், நீத்தார்னா குமாரன். அதனால பிதா பிதா கும சுதன் ஆவி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இப்படி கிரியேட் பண்ணிட்டு இது எழுபத்தி நாலில் திருப்பதி யூனிவர்சிட்டியில ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. இது வந்து இந்த புக்கை வந்து எழுதின கே வி மேத்யூங்கிறவர், இவருக்கு கேரளா ஹிஸ்டரி காங்கிரஸ் ஒரு பிரைஸ் வேற கொடுத்துருக்கு, பெஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் புக் அந்த வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு. அதுல அவர் எழுதியிருக்காரு, சங்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் இங்கே இருந்ததற்கு சான்றாக மணிமேகலையில் குறிப்புகள் உள்ளது. அவருடைய இன்னொரு இங்கிலீஷ் புத்தகத்தை நான் எடுத்து பார்த்தேன். இது வந்து the historicity of Apostle Thomas. இதுலயும் அதையே கோட் பண்றாரு. அதோடு நிக்கல, மணிமேகலை எழுதினது சிரியாவில் வாழ்ந்த மணிச்சியன் என்ற கிறிஸ்தவர்.
இளங்கோ திரு சிலப்பதிகாரத்தை எழுதியது சிரியாவில் வாழ்ந்த பர்டைஸ். அந்த அத்தனையும் இந்த புத்தகத்துல இருக்கு. இப்படியெல்லாம் இவங்க எழுதிட்டு இவங்க நிரூபிச்சிடுறாங்க. இந்த புஸ்தகத்தை இதை எடுத்து கோயில் காசு.
மாநில அரசால இ- இயங்குற இந்த அறநிலைத்துறை வந்து இங்க இருக்க ஹிந்து மக்களுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. ஆனா இவர்கள் வந்து இப்போ என்ன ஒரு புதிய விஷயங்கள் பண்றாங்கன்னா, எவ்வளவு சென்ட் இருக்கு, ஒரு இதுக்கு எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் கோவில் நிலங்களை வந்து பர் பர்சனா பர்சனலி எடுத்திருக்காங்களோ அந்த நிலங்கள் இது எல்லாமே வந்து ஆன்லைன்ல எல்லாருக்கும் பாக்குற மாதிரி சர்வே ரிப்போர்ட் எல்லாமே போடுறாங்க. தொடர்ந்து இப்போ முருகன் மாநாடு அப்படின்ற ஒண்ணை வந்து நடத்துறாங்க முருகன் பக்தர்களுக்காக. அப்ப இதுக்கும் வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து ஒரு இதை வந்து எழுப்பியிருக்காங்க, நீங்க மக்களுக்காக சும்மா நீங்க ஒரு இதுக்காக பண்றீங்க. சோ அவங்க பண்ணாலும் குறை சொல்லுவோம், அவங்க பண்ணலாலும் குறை சொல்லுவோம்னா அப்ப என்ன அவங்க பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நீங்க முதல்ல சொன்னதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
ம்.
கிட்டத்தட்ட அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்குன்னு முன்னாடி சொன்னாங்க. அப்புறம் நாலு எண்பது மூணு முக்க எவ்வளோ இருக்குங்கிற ஸ்டேட்மெண்ட்டே இல்லை.
ம். ம்.
இன்னொன்று, நாற்பத்தாறாயிரம் கோயில் hrnce கையில் இருக்குமா. அதுல முப்பத்தைந்தாயிரம் கோவில்களில் ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே.
ம்.
ஆண்டு வருமானம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழேன்னா மாசம் எழுநூத்தம்பது ரூபா. எழுநூத்தம்பது ரூபா மாசத்துக்குன்னா முப்பது, ஒரு நாளைக்கு இருபத்தேழு ரூபா. இருபத்தேழு ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன விளக்கேற்ற முடியுமா, பால் அபிஷேகம் பண்ண முடியுமா, என்ன பண்ண முடியும்?
ம்.
இன் எந்த ஒரு கோவிலும் நல்ல நிலையில் இருந்து சொத்துக்கள் இல்லாவிட்டால் அதை எடுக்க மாட்டாங்க. நீங்க உங்க வீட்டுக்கிட்ட ஒரு சின்ன கோயில் சார், ஒரு கிரவுண்ட்ல இருக்கு சார், இப்ப யாரும் வருமானம் இல்லை, நீங்க எடுத்துக்கங்கன்னா எடுக்க மாட்டாங்க. இந்த கோயிலுக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபா, ஐ மீன் இது பத்து லட்ச ரூபா வருது, இத்தனை கிரவுண்ட் இருக்குன்னு சொன்னா உடனே வருவாங்க.
ம்.
நல்லா இருக்கிற கோயில்களை எடுத்து நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்ல முப்பத்தஞ்சாயிரம்னா ரஃப்லி எயிட்டி பர்சன்ட்டை they have made it to a disaster.
ம். ம்.
அப்ப நூத்துக்கு இருபது மார்க் தான் இவங்களே இன்னைக்கு மெயின்டைன் பண்றாங்க, எண்பது மார்க்கு எண்பது அவுட்டு.
ம். ம்.
சரி, இன்னும் ஒரு கேஸ் எடுத்துக்கிறேன்.
ம்.
நீங்க திருவண்ணாமலையில பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு கோவில் இருக்குமா, அந்த கோவில் இடும்பன் கோயில்னு பேரு.
ம்.
ரெண்டாயிரத்தி மூணுல சட்டசபையில ஒரு உறுப்பினர் எழுந்து கேட்கிறாங்க, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள அருள்மிகு இடும்பன் கோவில் என்பது இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் தற்போது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உள்ளது என்று கேள்விப்படுகிறேன்.
ம்.
மாண்புமிகு அமைச்சரும் முதலமைச்சர் அவர்களும் அதை மீட்டு தர வேண்டும் அப்படின்றாங்க. முதலமைச்சர் அம்மா எழுந்துக்கிறாங்க, இன்னைக்கு செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க.
ம்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இந்த அவையில் தவறான தகவலை கூறுகிறார், அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு காலையில சொல்லிட்டாங்க.
ம்.
மதியானம் லஞ்சுக்கு போயிட்டு வந்துட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அம்மா எழுந்து தானாக அறிக்கை கொடுக்குறாங்க. காலையில் மாண்புமிகு சிவகங்கை உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள் கூறிய தகவலை நான் தவறு என்று சொன்னேன். ஆனால் உணவு இடைவேளையின் போது துறையில் போய் கேட்டேன், அவர் கூறியது சரிதான், அந்த கோவில் இப்பொழுது அங்கே இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கிறது. நான் இந்த அவையில் அந்த உறுப்பினருக்கும் இந்த அவையில் உள்ள அனைவருக்கும் கூறும் உறுதிமொழி என்னவென்றால், அந்த கோவில் அந்த இடத்தில் மீண்டும் கட்டப்படும். நாங்க அது ரெண்டாயிரத்தி மூணுலமா, நம்ம இருபத்தி நாலுல இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் கட்டலைங்க.
ம்.
இன்னொரு கோயில் எடுத்தோம், அதே திருவண்ணாமலையில நீங்க இது ஒரு மாசத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு பத்து லட்சம் பேர் வந்து கிரிவலம் வராங்க. அந்த கிரிவல பாதையில ஒரு கோவில் பக்த மார்க்கண்டேயர் கோயில்னு பேரு. அந்த பக்த மார்க்கண்டேயர் கோயில ரெண்டாயிரத்தி பதினாலுல யாரோ போய் ஆக்கிரமிச்சுட்டு இடிச்சிட்டு அந்த சிலையை கொண்டு போய் ஒரு கிணத்துல போட்டாங்க.
ம்.
அங்கே அங்கே ஒரு காபி கடையை கட்டிட்டாங்க. அங்கே இருக்கிற லோக்கல்ல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிற உள்ளூர் கோர்ட்ல போய் நடக்கலை. இதுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகி ஹைகோர்ட்ல போய் ரிட்டு போட்டார். ஹைகோர்ட்ல வந்த உடனே துறைக்கு ஆர்டர் போடுறாங்க, நீங்க விரைவில் கட்டி கொடுங்கள் அப்படின்னு.
ம்.
அவர் கட்டல, இவர் கண்டெம்ட் போறார்.
ம்.
கேட்டா அந்த கோவில் இருந்த இடம் எங்களுக்கு எங்கே என்று தெரியவில்லை அப்படின்னு வருது.
ம்.
அதுக்கப்புறம் ஹைகோர்ட் என்ன பண்ணுது, ஒரு அட்வொகேட் கமிஷனரை நியமிக்குது. அதாவது கோர்ட் சார்பாக ஒரு அதிகாரி, ரிட்டையர்டு ஜட்ஜோ இல்லாட்டி சீனியர் வக்கீல போடுவாங்க. அவங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்கணும், மற்ற செலவுகள். அப்படி வந்து அவர்கிட்ட அவர் போய் பார்த்துட்டு ரிப்போர்ட் கொடுக்குறார். எனக்கு இவர்கள் எந்த சர்வே நம்பர் எதுவும் கொடுக்க முடிய கொடுக்காததனால் என்னால் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது நடந்துச்சு.
ம்ஹ்ம்.
அப்ப ஹைகோர்ட் தீர்ப்பு, தயவு செய்து, ஐ மீன் தயவு செய்துங்கிற வார்த்தை இருக்காது, we hereby order that the H R and C E immediately find the place and construct the build temple within six months. இப்போ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுமா. அந்த இன்னைக்கும் நீங்க போய் பக்த மார்க்கண்டேயா டெம்பிள் திருவண்ணாமலைன்னு சர்ச் பண்ணா டைம்ஸ் ஆஃப் இந்தியால அது ஒரிஜினல் எங்க இருந்ததோ அந்த இடமும் அந்த கோ சாமி சிலையும் இருக்கிற ஓட news கிளிப்பிங் இருக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த இதை வச்சு இடத்த கண்டுபிடிக்க முடியாதா? இந்து அறநிலைத்துறை கோயிலை காப்பாத்துறதுக்கு இருக்கா? அடுத்தது இப்ப கோயில் இடங்களை மீட்டோன்னு சொல்றாங்க. எந்த எத்தனை இடத்த மீட்டிங்க, மீட்டவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க?
ம். ம்.
இப்ப யாராவது ஆக்கிரமிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம இதுல ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு இதுல பூந்தமல்லி ஹை ரோட்ல ஒரு ஸ்கூல் இருந்துச்சு, லேடி கிங்ஸ்டன் ஸ்கூல்னு. அதை நடத்தினவங்க பட்டாபிராமில் இருக்கிற ஹிந்து காலேஜ், ஒரு பெரிய ட்ரஸ்ட் தான்.
ம்.
ஆனால் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலால வாடகை கொடுக்க முடியல.
ம்.
ஸோ பதிமூணு கோடி ரூபாய் வாடகை பாக்கி இருந்தது. ஸோ அதனால அவங்கள வெக்கேட் பண்ணிட்டு இப்போ டிபார்ட்மெண்ட்டே எங்கள் ஸ்கூல் நடத்துது. இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது வருமானம் வருதா?
ம்.
அது தவிர மிச்சம் இருக்கிற இடத்துல மால் கட்டுறேன்னாங்க. நல்ல வேளையாக ஆலயம் காப்போம் மூலமாக trramesh ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு. இப்போ இப்போ அந்த அந்த இதுல இருந்து இப்போ என்ன வருமானம்? இன்னும் சொல்ல போனா சம்பளம் இதுதான் வரும். ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலால வாடகை கொடுக்க முடியலன்னா இவங்க ஸ்கூல் நடத்தினா செலவு தான் நடக்கும். ஆக்சுவலா இப்ப திருப்பி trramesh அடுத்த வழக்கு அந்த மூணு கல்லூரிகள் திறங்கியிருக்க இது கபாலீஸ்வரர் பயணிக்கும், அதுல என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் கல்லூரிகள் நீங்க திறக்காதீங்க, அந்த இடத்துல லீஸுக்கு கொடுத்துட்டு அந்த வருமானத்தை வச்சு நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்ப இவங்க நடத்தினா சம்பளம் எல்லாமே கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து பண்ணனா நடக்காது.
ம்.
ஸோ இதுதான் நடக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இப்ப இவ அவங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்ல இருந்து என்ன வருமானத்தை வர வச்சிருக்கீங்க? அந்த பதிமூணு கோடி பாக்கி. இது கூட பரவாயில்லைங்க. இதை விட இன்னொரு ரொம்ப அருமையான கேஸுங்க. வடபழனியில கோவிலுக்கு சொந்தமான ஐந்து ஆறு ஏக்கர் இடம் எங்க சாலி கிராமத்துல.
இருநூறு கோடின்னு ஒரு பேப்பர்ல, இருநூத்தம்பது கோடின்னு ஒரு பேப்பர்ல, முந்நூறு கோடின்னு ஒரு பேப்பர்ல மீட். இது வந்து இந்த ஆட்சி வந்து மூணு மாசத்துல முந்நூறு கோடி இட சொந்தமான இடம், வடபழனி கோயிலுக்கு சொந்தமான இடம் மீட்பு. இன்னொரு பேப்பர்ல இருநூத்தம்பது கோடி, இன்னொரு பேப்பர்ல இருநூறு. இது எல்லாம் பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், இந்த ஆட்சி நல்லா நடக்குது, நீங்கெல்லாம் கேள்வி கேட்குற மாதிரி. உடனே திரு ரங்கராஜன் நரசிம்மன் கோவில் செயற்பாட்டாளர் அவர் போய் ஆர்டிஐல போட்டு அது எந்த இடம்னு கேட்கிறார். அவருடைய சர்வே நம்பர் கிடைக்குது. போய் ஈசி போட்டு பார்த்தால் அந்த இடத்தை தமிழக இரண்டாயிரத்தி எட்டில் அன்றைய திமுக அரசு, திரு கருணாநிதி தலைமையிலான அரசு, சமூக நலத்துறை கீழே இருக்கிற பெண்கள் நலத்துறைக்கு லீஸுக்கு முப்பது வருஷம் லீஸுக்கு குத்தகைக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
மாதம் ஒரு லட்சம் ரூபாய், வருடம் ஒரு லட்சம், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி அந்த ஆறு ஏக்கரை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் அவர்கள் அதை எடுத்து ஹாஸ்டலும் கட்டாம, வாட லீஸ் குத்தகையும் கொடுக்காம, இது மீட்கப்ப மீட்டப்ப நம்ம அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு சமூக விரோதிகள் அந்த இடத்தை ஆக்கிரமித்து அங்கே பெப்சி கம்பெனி மற்றும் சிலருக்கு லாரி லாரியை நிறுத்துவதற்கு வாடகை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சல்லி காசு கூட அறநிலைத்துறைக்கு வரலைன்னாரு.
ம்.
அறநிலைத்துறைக்கு அது வரக்கூடாது, கோயிலுக்கு தான் வரணும். நம்பர் ஒன்னு. சரி, அப்புறம் தான் இப்ப எடுத்தாச்சு இல்ல, அது அது கொடுக்கப்பட்டது ஒரு துறைக்கு லீஸுக்கு. அப்ப அந்த துறை ஏன் வாடகை கொடுக்கல? அப்ப அந்த வாடகையை வாங்காத இதுல hrnce எம்ப்ளாயி நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
சி செயல் அலுவலர்னு ஒருத்தரை போடுறீங்க, அவருடைய வேலை என்ன? சொத்துக்கெல்லாம் ஒரு முறையான வருமானம், சொத்து தெளிவா யாருக்கு கொடுத்துருக்கீங்கன்னு லீஸ் அக்ரிமெண்ட்ல வருது.
ஆமா. இது வந்து அதிமுக, திமுக காலத்திலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இரண்டு திராவி- திராவிட கட்சிகள் மேல இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த முருக பக்தர்களுக்கான மாநாடு நடத்துறதுல என்ன பிரச்சனை?
ஓகே, ரைட், ரொம்ப அழகா கேட்டீங்கம்மா. இப்ப பிரச்சனை என்னன்னா, முருக இப்ப மாநாடுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ இப்ப நீங்க பேட்டி எடுக்கிறீங்க, மோஸ்ட்லி உங்க சேனல் வந்து என்ன போல ஆட்கள் நினைப்பது இது தேசியவாத சிந்தனை உள்ளவர்கள் பெருமளவில் பாஜக ஆதரவு கொண்டவர்கள் வருவார்கள் பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனா அதே சமயத்துல நீங்க காங்கிரஸ்காரர்களையோ சில அதிமுக காரர்களும் இங்க வராங்க, ஒன்று ரெண்டு மாற்று அவங்க வர்றப்ப சில நேரம் ஒவ்வாத கருத்துக்களையும் சொல்றாங்க, நீங்க அலோவ் பண்றீங்க.
ம். ம்.
இப்போ கோவிலுக்கு சம்பந்தமான ஒரு இடத்தில் கோவில் காசில் நடத்தப்படும் நிகழ்ச்சியில் அந்த மாதிரி பேசினா நல்லா இருக்குமா?
ம். ம்.
இப்போ அண்ணா திரு அண்ணாமலை அவர்கள் மதுரையில திரு பொன்மாத்திரு முத்த முத்துராமலிங்க தேவர் நிகழ்ச்சியை பத்தி ஒன்று குறிச்சார், அது பெரிய இதாச்சு.
ஆமா.
கோவில் ச மாட வீதியில் நடந்த இது மதுரை பொன்விழா மா மாநாட்டில் வந்து ஞானசம்பந்தருக்கு பால் கொடுத்ததை கேலி பேசியும் இதையும் தப்பு தப்பா பேசினார். ஐ மீன் மனித நேயத்திற்கு விரோதமாக, தமிழ் நேயத்திற்கு விரோதமாக அண்ணாதுரை பேசினார். இதை கேள்விப்பட்ட திரு பொன்முத்துராமலிங்க தேவர் தான் பேசுவதற்கு முதல் நாளே வந்து இந்த இடத்தில் இப்படி பேசியது தவறு, இன்னொருவர் பேசினால் ரத்த ஆறு போ ஓடுன்ன உடனே அன்னைக்கு சாயந்தரமே அந்த இடத்திலிருந்து அந்த மீட்டிங் தமுக்கம் மைதானத்துக்கு போயிடுச்சு.
சரியா? ஸோ இப்போ என்னன்னா, கோயில் காசு எடுத்து நீங்க மீட்டிங் போட வேண்டாங்க. இன்னைக்கு வந்து தமிழகத்துல பதினஞ்சு யூனிவர்சிட்டி இருக்கு. யூனிவர்சிட்டியில முருகன் மாநாடு நடத்தலாம். நீங்க முருகன் பக்தியை வளர்க்கணும்னு வச்சுக்கோங்க, திருப்புகழ் பிரிண்ட் எடுத்து கொடுங்க. தமிழகத்துல இருக்கிற அனைத்து ஸ்கூல் பாய்ஸுக்கும் திருப்புகழ் கொடுங்க, திருமுருகாற்றுப்படையை கொடுத்து இதை சொன்னா எக்ஸாம் வைங்க. ஓகே, ஏன்னா இதை நீங்க சொன்னதுனால இன்னும் சொல்லிடுறேன். இந்த உலக முருக திரு முருகன் மா மாநாடுன்னு தானே சொல்றீங்க. இது உலக முருகன் மாநாடு, இது முதல் தடவை நடக்கலைங்க. இதுக்கு முன்னாடி தமிழக அரசின் நிதி உதவி பெறும் ஆசியவியல் நிறுவனம் அப்படின்னு சொல்லி பெருங்குடியில இருக்குங்க. அது ஜப்பானிய பண உதவி பெற்று வந்து அது அவங்க ப புத்தர் ரிசர்ச்னு ஆரம்பிச்சு இன்னொரு சைடில் தமிழ் ரிசர்ச்னு கொண்டு போய் நடத்துனாங்க. மூணு மாநாடு நடத்துனாங்க. ரெண்டு த தமிழகத்திலையும் ஒன்று மொரீஷியஸ்லையும் நடந்தது. அவர் அந்த இடத்தில் ஜப்பானியர்களை ஏமாத்தி பணம் திருடினார் அப்படின்னும் வழக்கு நடந்துட்டு இருந்ததுனால மொரிஷியஸ் மாநாட்டில் அவங்க யூனிவர்சிட்டி இடம் தெரியாம அப்புறம் பிரைவேட் இடத்துல நடந்துச்சு. அங்கே போய் நின்னால் மொரிஷியஸ்ல அந்த மா முருகர் மாநாட்டில் நின்றுட்டு விஜி சந்தோ விஜிபி சந்தோஷம் அவர்கள் வரவங்களுக்கு பைபிள் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் திரு வேதம் வேத பிரகாஷ் என்ற வரலாற்று ஆராய்ச்சியாளர் அங்கே கலந்து கொண்டு பதிவு செஞ்சிருக்கார். இப்ப இன்னொன்னு, அந்த முருகர் மாநாட்டில் ஒரு கட்டுரைங்க, நீங்க நம்ம முருகருங்கிறோம், ஸ்கந்தர்னு சொல்லுவோம். இந்த ஸ்கந்தர்ங்கிற வார்த்தை எதுக்கு மூலம்னு சொல்லி அவங்க ஆராய்ச்சி. இங்க அலெக்சாண்டர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அலெக்சாண்டர் மாவீரன், முருகர் மாவீரன். அலெக்சாண்டர்ல இருந்து தான் முருகர் கதைகள் வந்தது. அலெக்சாண்டரை நம்ம அலெக்சாண்டர்ல கந்தர்ங்க, முருகர்ல கந்தர்ங்கிறோம். அலெக்சாண்டருக்கு கிரேக்க மற்றும் ஹிந்தியில் கூறப்படும் பெயர் சிக்கந்தர்னு பேரு. சிக்கந்தர் தான் கந்தராச்சு, கந்தர் தான் ஸ்கந்தராச்சு. ஸோ அலெக்சாண்டர் கதையிலிருந்து முருகர் வந்தது அப்படின்லாம் கட்டுரை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையா? இந்த மாதிரி மாநாட்டு பேப்பரெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னொரு கேங் இருக்குங்க. இந்த கேங் எப்படின்னா, திருக்குறள் கிறித்துவம் நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சதுங்க. திரு மு கருணாநிதி அன்றைய முதல் முதலமைச்சர் அதுக்கு அணிந்துரை கொடுத்திருக்கார். நான் உங்களுக்கு அந்த புத்தகத்துடைய அட்டை மற்றும் கருணாநிதியுடைய கையெழுத்துள்ள அணிந்துரையை எடுத்து நான் இன்னைக்கு ஈவினிங் அனுப்புறேங்க. அதுல அவங்க என்ன பண்றாங்க, முதல்ல முதல் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திருவள்ளுவர் கிறிஸ்துவரா அப்படின்னு புத்தகம், அணிந்துரை கருணாநிதி அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணது அன்னைக்கு கல்வி அமைச்சர் திரு அன்பழகன். அதுக்கப்புறம் வரிசையா இன்னும் ஒரு அஞ்சு புக்கை ரிலீஸ் பண்றாங்க. எழுபிறப்பென்றால் என்ன, இயல்புடைய மூவர் என்றால் என்ன, அதுக்கு இது மாதிரி எல்லாம் போட்டு எதெல்லாம் திருக்குறள்ல அவங்களுக்கு தப்புன்னு தோணுதோ, கிறிஸ்துவத்துக்கு ஒத்துக்காதுன்னு சொல்றதோ அதையெல்லாம் மாத்தி தப்பான பொருள் போட்டு அஞ்சு போட்டு சென்னை தேனாம்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு மாநாடுங்க. அதோட ஸ்பான்சர் யார் தெரியுங்களா? முரசொலி பத்திரிகை. யாருங்க முரசொலி? யாருதுங்க? திமுகவுடையது. முரசொலி பத்திரிகை ஸ்பான்சர் செய்ய தமிழ் தேசியத்தின் தந்தை எனப்படும் திரு தேவநேய பாவாணர் தலைமையில் அந்த மாநாடு மூணு நாளைக்கு நடந்துச்சு. ஆறு புத்தகம், ஆறு புத்தகத்துக்கு தலைப்பில் அஞ்சு பேர் பேசுவார் ஒரு தலைவரை வச்சு. அவங்க எல்லாம் என்ன எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னால், யாரெல்லாம் அந்த டாபிக்ல தப்பு தப்பா கட்டுரை எழுதியிருக்காங்களோ அவங்களையே வச்சு பேசுறது.
உதாரணமா இயல்புடைய மூவர்னு ஒரு வார்த்தை இருக்கு திருக்குறள்ல. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை அப்படின்னு இருக்கு. நல்லாறுன்னு சொன்னால் நம்ம இந்த உலகத்தில் நல்ல வழியில் செல்லுது. ஆறுன்னா மதம் இல்லை இதுங்கிறதே வரும். ஆறுன்னா செல்லும் வழி, மார்க்கம். ஸோ நல்லாற்றின் நின்ற துணை அப்படிங்கிறப்போ இயல்புடைய மூவர்னா யாரு? அதாவது இப்ப நம்மளாம் குடும்பஸ்தன் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ம மனித வாழ்க்கையை நான்கா பிரிக்கிறாங்க. அதாவது தனி மனித வாழ்க்கையை நான்காக பிரியும். அதாவது மாணவ பருவம், இது இல்வாழ்க்கை பருவம், ரிட்டையர்டு லைஃப், அதுக்கு வந்து மனத்தவ நிலை அப்படிங்கிறோம். நான்காவது துறவி. இதை வந்து சம்ஸ்கிருதத்துல சொல்லணும்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், இது இப்போ வானப்பிரஸ்தம், ரிஷி. ஸோ இதுல சம்பாதிக்கிற ஒரே ஒரு யாழ் யாருன்னு சொன்னா இல்வாழ்க்கை வாழுறவன். ஸோ இல்வாழ்க்கை வாழுறவன் மற்ற மூவரையும் போஷிக்கணும் அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொல்லிட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த திருக்குறள் கிறிஸ்துவ கேங்கு இயல்புடைய மூவர்னா திருவள்ளுவர் முதல் மூணு அதிகாரம் தெரியுமா உங்களுக்கு? திருக்குறள் தெரியுமா? முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, கடவுள்னா பிதா. ரெண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, மழையை போற்றுது, அவரை பொறுத்த வரைக்கும் அது பரிசுத்தாவி. மூணாவது நீத்தார், நீத்தார்னா குமாரன், அதனால பிதா பிதா சுதன் ஆவி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்ப இப்படி கிரியேட் பண்ணிட்டு இது எழுபத்தி நாலில் திருப்பதி யூனிவர்சிட்டியில ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சுங்க. அதுல மெட்ராஸ் லயோலா கல்லூரியில் அன்னைக்கு தமிழ் ஹெச்ஓடியாக இருந்தவர் போயிட்டு திருக்குறளில் எங்குமே கிறிஸ்தவம் இல்லை, இந்த தெய்வநாயகம் என்பவர் கொடுத்துள்ள எல்லாமே தவறுன்ட்டாங்க. ஆனா இந்த திமுக அதிமுக ஆட்சிகள் போய் எண்பத்தி மூணுல திருக்குறள் விவிலியம் சைவ சித்தாந்தம் அப்படின்னு ஒரு பிஹெச்டியே வந்திருக்குங்க. செயின்ட் தாமஸ் வந்து சொல்லி கொடுத்து தான் திருக்குறள் வந்துச்சு. திருக்குறள்ல இருந்து தான் சைவ சித்தாந்தம் வந்துச்சு. சைவ சித்தாந்தத்துல அப்படி இது ரெண்டும் பைபிள்ல இருந்து காப்பி. அந்த திருவள்ளுவர் கிறிஸ்தவராங்கிற புக்ல இருந்து ஒரு ரெண்டு லைன் மாத்திரம் சொல்லிடுறாங்க. திருவள்ளுவர் காப்பி அடித்தார் என்று என்று சொன்னால் எந்த தமிழராலும் ஏற்க இயலாது. ஆனால் ஒரு உண்மை ஆய்வாளன் தன் ஆய்வின் முடிவில் வருவதை நேர்மையாக சொல்ல வேண்டும். அது எங்கிருந்து காப்பி அடிச்சாரு? விவிலியம் என்ற மலையிலிருந்து எடுக்கப்பட்ட அறம் என்ற கருங்கல்லாகிய கருத்தை திருக்குறள் என்ற அப்படின்னு சொல்லி அவர் அது கங்கை நீராட்டின்லாம் போட்டார். ஸோ திருக்குறள் என்பது பைபிள் என்ற மலையிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது ஹார்வர்ட் பிஹெச்டி என்ன சொல்லுதுன்னா, திருக்குறளில் கிறிஸ்தவம் எள்முனையிலும் இல்லை, சமணம் இல்லை, அது சம்ஸ்கிருதத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த கேங் என்ன பண்ணுச்சு? இந்த மூணு முருகர் மாநாட்டு நீங்க சொன்னதுக்கு இப்ப அங்க வந்துடுறேன். இவங்க இன்னொரு புக்கு பிஹெச்டி குமரக்கடவுளும் குமாரக்கடவுளும்னு ஒரு எம்ஃபில் தீசிஸ் புக் என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு அதோட ஸ்கிரீன்ஷாட் வேணாலும் அனுப்புறேன். அதுல இந்தியாவில் கடவுளுக்கு க கட மனைவி குழந்தைகள் என்பது கிடையாது. செயின்ட் தாமஸ் வந்து சொல்லி கொடுத்து குமாரக்கடவுள் இயேசுகுமாரன் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு இயற்கை வழிபாட்டைச் சேர்ந்த முருகரை குமரக்கடவுளாக மாற்றிவிட்டார்கள். இப்படி கொண்டு போறதுக்கு வேணும் ஒன்றும் இல்லைங்க. அந்த கமிட்டியில யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா சுகி சிவத்துல ஆரம்பிச்சு ஒரு பத்து பேர் இருக்காங்க. சுகி சிவம் ஒரு பேச்சு பேசினது வைரலா போச்சுங்க. அதாவது பழனி கோவில், இப்போ அந்த பழனி கோயில் காசுல தான் இதை பண்ணுன்றாங்க. பழனி கோயில்ல ஒரு செப்பேடு இருக்காங்க, பதினேழாம் நூற்றாண்டு செப்பேடு. அந்த செப்பேடு படி பதினேழாம் நூற்றாண்டு வரை அதை பண்டாரங்கள் வச்சிருந்தாங்க. பதினேழாம் நூற்றாண்டுல பண்டாரங்கள்ட்ட இருந்து சிவாச்சாரியார்கள் எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவர் தப்பா சொல்லல, அதுக்கு வந்து அந்த கோயில்ல இருந்து வெளியிட்ட ஒரு புத்தகத்துல அது இருக்குங்க. ஆனால் அந்த செப்பேட்டை எடுத்து பேராசிரியர் சண் சண்முக நாராயணன் அவர் வந்து அதை எடுத்திருக்கார். அவர் யாருன்னு சொன்னால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகமாக சோழர் கால செப்பேடுகள்னு ஒரு அறுநூறு பக்க புஸ்தகத்தை வெளியிட்டவர். அவருக்கு செப்பேடுனா என்ன தெரியும். அவர் அந்த செப்பேடை ஆய்வு செய்துட்டு அதுல அந்த நாயக்கர் காலத்தில் அந்த குறிப்பிட்ட மன்னன் அந்த காலத்துல ஆட்சி பண்ணலை, அது இந்த பக்கம் பார்த்தாலும் தப்பா இருக்கு, அந்த பக்கத்துல பார்த்தாலும் தப்பா இருக்கு, அதுல இருக்கிற பேரும் மேட்ச் ஆகல, இல்லை இது ஒரு ஃபோர்ஜரி செப்பேடுன்னு சொல்லிட்டார். இப்ப இதை போட்டு பரப்பிட்டு இருக்காரு. நடுவுல முருகர் வேறு சுப்பிரமணியர் வேறு அப்படின்லாம் சொல்லி சுகி சிவம் பேசினார். அதுக்கு ஆதாரமா ஒரு தீகாக்காரர் எழுதின புக்கை கொடுக்குறாரு. அப்புறமாக திரு பாண்டே அவர்கிட்ட பேசணும், அந்த புஸ்தகம் இப்ப பேச வேணாம். அதாவது உங்களுக்கு வசதின்னா எதை வேணாலும் எடுத்து பேசுறது. கோயிலுக்குள்ள கோயில் காசுல செய்யற விஷயத்துல பக்தி விஷயமா பேசுங்க, இந்த ஆராய்ச்சி விஷயங்கள் தேவையில்லை. கோயில்ல தினசரி பாராயண திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க, திருமுருகாற்று எப்படி படங்க படிங்க, மாநாடுகள் பல்கலைக்கழகத்துல பண்ணிக்கங்க. அதுவும் கோயில் காசுல எங்க பண்றீங்க? உங்களுடைய வேலை கோயில் காசை எடுக்கணுங்கிறதுக்கா? அங்கதான் எங்களுக்கு பிரச்சனை இருக்கு. நீங்க எத்தனை மாநாடு வேணா போட்டுக்கங்க, சரியா? மாநாடு போடுறது எனக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்ப உங்கள்கிட்ட காட்டணும்னா புக்கு கூட எடுத்துட்டு வந்திருக்கிறேன். சென்ட் தாமஸ் வந்தாருன்னு காட்டுறதுக்காக சொல்றதுக்காக ஒரு இது ஆக்டா ஐ மீன் ஆக்டா இண்டிகான்னு ஒரு புக்கு. இவ இந்த புத்தகத்திற்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த புக்கை வந்து எழுதின கே வி மேத்யூங்கிறவர், இவருக்கு கேரளா ஹிஸ்டரி காங்கிரஸ் ஒரு பிரைஸ் வேற கொடுத்துருக்கு, பெஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் புக் அந்த வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு. அதுல அவர் எழுதியிருக்காரு, சங்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் இங்கே இருந்ததற்கு சான்றாக மணிமேகலையில் குறிப்புகள் உள்ளது அப்படிங்கிறார். என்ன குறிப்புன்னு போய் எடுத்து பார்த்தா அவர் என்ன சொல்றார், மணிமேகலையில என்னன்னா எல்லா மதத்துக்காரர்களையும் சொல்லி கேட்குறாங்க. வந்து உங்களுக்கு வந்து சைவவாதி ஈசன் இந்தன் கடவுள் அப்படின்னு இருக்கு, அதுல ஈசன் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஈசனுவடிகள் ஸ்ட்ரிக்ட் மோனோதிசம் சொல்வதாக இது வந்து கிறிஸ்துவர்கள் இருப்பதற்கு ஆதாரமாகிறது அப்படிங்கிறார். இவர் என்ன பண்றாரு, இவர் இன்னொரு ஆளை கோட் பண்றாரு. அவர் யாருன்னு பார்த்தா திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியைச் சேர்ந்த ஐ மீன் இது ஹெச்ஓடி ஆஃப் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவருடைய நூல் எனக்கு அவர் இவர் மலையாள புத்தகத்தை கோட் பண்ணார். அவருடைய இன்னொரு இங்கிலீஷ் புத்தகத்தை நான் எடுத்து பார்த்தேன். இது வந்து the historicity of Apostle Thomas, இதுலேயும் அதையே கோட் பண்றாரு. அதோடு நிக்கல, மணிமேகலை எழுதினது சிரியாவில் வாழ்ந்த மணிச்சியன் என்ற கிறிஸ்துவர். இலங்கை திரு சிலப்பதிகாரத்தை எழுதியது சிரியாவில் வாழ்ந்த பர்டைஸ். அந்த அத்தனையும் இந்த புத்தகத்துல இருக்கு. இப்படியெல்லாம் இவங்க எழுதிட்டு இவங்க நிரூபிச்சிடுறாங்க. இந்த புஸ்தகத்தை இதை எடுத்து கோயில் காசுல பண்ணணுமா? சென்ட் தாமஸ் வரலன்னு எனக்கு நேரடியாக ஏல் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. உங்களுக்கு நான் அனுப்புறேன்.
அதனால பிரச்சனை என்னன்னா, எனக்கு வந்து கோயில் காசில் நீங்கள் கோவில் பக்தியை வளர்க்க செய்யுங்கள். அந்த மாநில அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் திருப்புகழ் சொல்லிட்டு சொன்னா பிரைஸ் கொடுங்க. அத்தை விட்டுட்டு மாநாடுன்னு யாரோ ப்ரொஃபஸரை கூட்டிட்டு வந்துட்டு இது என்னது எந்தெந்த மொழியிலையோ இருக்கிறதையும் இதையும் நான் தொடர்பு படுத்துறேன்னு சொல்லி முருகரை இழிவுபடுத்த வேண்டும். ஏன்னா ஏற்கனவே இது நடந்துள்ளது. சரி, திருக்குறளை பத்தி வந்து தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் குறளும் முனிக்கோவையும் சொல்றது. இது இதுக்கு நம்ம அந்த பாட்டு வருது. இது பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு ஔவையார் பண்ண நல்வழியில இருக்கு. திருக்குறள் என்னன்னு சொல்றாங்கன்னா, திரு திருவள்ளுவரின் திருக்குறளும் நான்கு வேதங்கள் சொல்லும் முடிவுகளும் மூவர் ஐ மீன் அப்பர் ஞானசுந்தர் இந்த மூவருடைய தேவாரங்கள் சொல்வதும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் கொடுத்த திரு இது நம்மாழ்வார் கொள்வதும் இது திருவாசகமும் இதுவும் திருமந்திரமும் கூறுபவை எல்லாம் ஒன்றே அப்படிங்கிறது. இந்த புத்தகத்தை கிறிஸ்துவ புக்குன்னு சொல்றதுக்கு இவங்க கோயில் காசுல பண்ணணுமா? இதைத்தாங்க நான் கேட்குறேன். நீங்க உங்க காசுல என்ன வேணா பண்ணுங்க. சொல்ல போனால் மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு நானூறு கோடி இல்லைன்னு சம்பளம் கொடுக்காம வச்சிருக்காங்க. காமராஜர் யூனிவர்சிட்டிக்கு முப்பது கோடி ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கல்லூரி பல்கலைக்கழகத்துக்கும் இந்த அரசாங்கம் கொடுக்கல, பணம் கொடுக்கல. எல்லாமே இப்ப கோயில்ல காசு இருக்கு, அதை எப்படி எடுக்கலாங்கிறதுக்கு இவங்க வேலை பண்றாங்க. தயவு செய்து கோவிலை அறங்காவலர்கள் நியமித்து நல்லபடியா நடத்துங்க. அதுதான் எங்க கோரிக்கை, மற்றபடி ஒன்றும் இல்லை.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.